முதல் வசனம் பாருங்கள். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். முதல் வசனத்தில் இருக்கிற அந்த வார்த்தையை நன்றாக கவனியுங்கள். கர்த்தர் எங்கள் சிறையிருப்பை திருப்பும் பொழுது எங்களுக்கு அது எப்படி இருந்தது? கனவு காண்கிறது போல இருந்தது. நாம் அடிக்கடி இந்த வார்த்தையை பயன்படுத்துவோம். இது கனவா இல்லை நனவா? என் கண்ணையே என்னால் நம்ப முடியவில்லையே. கொஞ்சம் பக்கத்துல என்ன செய்வோம்? மனைவிய கிள்ளி வச்சு அடி வாங்குவோம். ஆமாம், இது கனவு இல்லை, நனவுதான். நடக்க முடியாத ஒரு செயல் அப்படி நடந்துருச்சுன்னா அடுத்து உடனே நாம சொல்லக்கூடிய வார்த்தை, நான் காண்பது கனவா இல்லை நனவா? ஆனா சாதாரண விஷயத்துக்கெல்லாம் என்ன செய்ய மாட்டோம், சொல்ல மாட்டோம். மனைவி திடீர்னு டீக்கு வந்து வச்சுட்டாங்கன்னா நான் காண்கிறது கனவா நனவா அப்படிங்கிறது இல்ல. ஒருவேளை நல்லா டீ போட்டா அப்படி சொல்றீங்களே நம்ம தெரியல. சாதாரண எந்த விஷயத்துக்கு நாம அந்த வார்த்தையை என்ன செய்வதில்லை, பயன்படுத்துவதில்லை. மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்தால் மட்டுமே இதை நாம செயல்முறைப்படுத்துவோம், இந்த வார்த்தையை நாம் சொல்லுவோம். கர்த்தர் சிறையிருப்பை திருப்பி இருக்கிறார். இதை அவங்க எப்படி பார்க்கறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது சொப்பனம் காண்கிறவர்கள் போல நாங்கள் இருக்கிறோம் என்ற வார்த்தை அங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவனுடைய அற்புதங்கள் அப்படித்தான் இருக்கும், சந்தேகத்திற்கிடமின்றி இருக்கும், நம்முடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போடக்கூடியதா இருக்கும். அன்றைக்கு அவர்கள் மிகப்பெரிய அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். அந்த அடிமைத்தனத்திலிருந்து நான் எப்படா விடுதலை ஆவோம் அப்படின்னு காத்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த அடிமைத்தனம் என்ன? பாபிலோனின் சிறையிருப்போ அல்லது வேறு ஏதோ ஒரு நாட்டினருடைய சிறையிருப்போ நமக்கு தெரியவில்லை. அந்த சிறையிருப்பிலிருந்து நான் எப்படியாவது விடுதலை ஆக வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு காத்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த சம்பவம் நடக்கிறது. ஆச்சரியமா இருக்கிறது. நடக்காத ஒன்று நடக்கக்கூடியதா இருக்கிறது. அதுதான் அற்புதம். நடக்க முடியாத ஒன்று நடக்கிறது. இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு யோவான் எட்டாம் அதிகாரத்துல ஒரு வாக்குத்தத்தம் பண்ணினார். முப்பது முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டுல வீட்டுல போய் வாசித்து பாருங்க. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாத்தீங்களா? அன்றைக்கு ஒரு விடுதலை இருக்கிறது, இன்றைக்கு ஒரு விடுதலை இருக்கிறது. அந்த விடுதலையை குறித்து அவர்களுடைய பார்வை எப்படி இருந்துச்சுன்னா, இந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்மெல்லாம் யாருப்பா விடுவிக்கிறது என்று அவர்கள் நினைத்து கொண்டிருந்த பொழுது அது நடந்தது. அது அவங்களுக்கு சொப்பனம் காண்கிறது போல இருக்கிறது.
இன்றைக்கு நம்மளுடைய விடுதலை என்பது என்ன? பாவத்திலிருந்து விடுதலை, பாவம் செய்கிறதிலிருந்து விடுதலை. பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு என்ன செய்கிறான்? அடிமையா இருக்கிறான் என்று சொல்லும் பொழுது நம்ம மனதை எப்படி இருக்குன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். எதிலிருந்தும் என்னால் விடுதலையாக முடியாது, என்னுடைய ஜென்ம சுபாவத்திலிருந்து என்னால் என்ன செய்ய முடியல, விடுதலையாகி வர முடியவில்லை என்று சொல்லும் பொழுது தேவன் செய்கிற அற்புதம் எப்படி இருக்குன்னா சொப்பனம் காண்கிறது போல இருக்குன்னு நான் சொல்ல வர்றேன். ஏன்னா அவர் செய்கிற அற்புதம் எல்லாம் அப்படித்தான். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். வெறும் எகிப்திலிருந்து மாத்திரம் விடுதலையாக்கி விட்டதுனாலே அந்த மாதிரி விடுதலையை மட்டும்தான் அவர் தருவார் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இல்ல, இந்த மாதிரி விடுதலை அவர் கொடுத்ததற்கு காரணம் என்ன தெரியுங்களா? நாம் அவரை முழுமையாய் நம்ப வேண்டும் என்பதற்காக. எப்படிப்பட்ட விடுதலையையும் தேவனால் என்ன செய்ய முடியும், கொடுக்க முடியும் என்பதை ஆதியாகமத்திலிருந்து தேவன் காமிச்சிட்டே வர்றாரு. எரிகோ கோட்டையை இடிப்பதின் மூலமா நாம என்ன கற்றுக்கொண்டோம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஏதாவது கோயில் இடியாதா, அந்த கோயிலை சுத்தி வந்து அது இடிஞ்சிராதா? ஐயா, அதெல்லாம் அதுக்கு சொல்லப்படல. நாம எந்த கட்டடத்தையும் இடிப்பதற்காக அந்த வார்த்தைகள் சொல்லப்படவில்லை. தேவனால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை என்பதை புரிந்து கொள்வதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை விட்டுட்டு நாம திரும்ப போய் அப்படியே ஜப நடை என்று சொல்லி நட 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 நடன் நடந்துகிட்டு இருக்கிறோம்.